நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil காற்று. இந்த காற்றிலே அடுத்த வர இருப்பது மீண்டும் ஒரு உண்மைகள் அலட்டல்.
இஞ்சிருக்கோப்பா. என்னப்பா எந்த நாள் பார்த்தாலும் இந்த கச்சானை உடைச்சி சாப்பிட்றதும் மண்டியை போட்டு குழப்புறதும் தேவையில்லாத பிரச்சனைக்காக போகிறது.
அடியே, உனக்கு நான் எப்படி தேவையில்லாத பிரச்சனைக்காக போயிருக்கேன்னு சொல்லு. நான் தேவையான பிரச்சனையை தான் வெளியில் கொண்டு வந்து காட்டுறேன்னு தான் நடக்கணும்.
எனக்கு தெரியும் உங்களுக்கு உங்களுக்கு கச்சானை உடைக்கிறது, உடைச்சி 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 பித்தத்தை ஏற்படுத்துறது, கொலஸ்ட்ராலையும் ஏற்படுத்துறது, சும்மா தேவையில்லாத அடுத்தவண்ட பிரச்சனையை நோண்டுறது.
நாளுக்கு அடுத்தவட்ட பிரச்சனையை நோட்டினான். எனக்கு பட்டது பிள்ளைகட்டு பட்டால் அதை சொல்கிறேன்.
சரி, இப்போ என்ன பிரச்சனை?
ஏன் உனக்கு தானே தெரியும், நீ தானே வந்த நீ அன்றைக்கு கோஸ்கோக்கு.
ஓ, ஏ கோஸ்கோ கனடா கடை, அதில் உனக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆ, எனக்கு என்ன பிரச்சனையோ, நீ தானே அன்றைக்கு வந்துட்டு நான் பட்ட பாட பார்த்தடி.
என்னப்பா அது சின்ன பிரச்சனை? அது
சின்ன பிரச்சனையோ? உனக்கு ஞாபகம் இருக்க போன கிழமை நடந்தது? ஆ, பொறு, அதை யோசிச்சு பாரு என்ன நடக்கண்டு.
அப்பா ஆ போய் அதில் வண்டியில் எடுத்துன்னு வாங்க. காரை பார்க் பண்ணிட்டியல், இங்கே வண்டியில் ஒன்றும் இல்லை அதுக்குள்ள.
அது தெரியும் தானே, இந்த கோஸ்கோக்கு எப்போ வந்தாலும் வண்டில் கிடவாது.
அப்பா வேலுக்கு பிஸியாக இருக்கும் வண்டி.
அதுக்கு ஒரு நாள் வந்தால் பரவாயில்ல, எந்த நாள் இந்த கோஸ்கோக்கு வந்தாலும் இங்கே வண்டியில் கிடவாது.
ஏனப்பா அப்படி சொல்றீங்களா? அவைகளும் பாவம் தான்.
இல்லை, நான் நினைக்கிறேன் கொண்டு வந்து விட்டாலும் திருப்பி தானே போ போகுதுன்றுட்டு பேசாமல் இருக்கணும் போல கிடக்குது.
என்னப்பா விசக்கதாய்க்கிறீர்கள்?
அடியே, நான் உண்மையை தான் சொல்கிறேன். நான் தொடர்ந்து இந்த கோஸ்கோக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஏன் இப்போ நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் யோசிச்சு பாருங்க, இப்போ அது போய் அதுக்குள்ளே வண்டியில் நிற்கிதோண்டு. ஆ, வண்டியில் காலையில் ஆங்கெல்லாம் தேடி திரிஞ்சு இழுத்து வரணும். சரி, எனக்கும் வயது போட்டது பரவாயில்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது இழுத்து வரும். என்னை விட வயது போனவர்கள் நிலைமையை யோசிச்சு பாருங்க. வண்டியில் என்னத்துக்கு அதுக்குள்ளே வைக்கிறது? எங்களுக்கு ஈஸியாக போய் நாங்கள் சாப்பாடை வாங்கிட்டு போய் கொண்ட பார்க்கிங் ரோட்டில் விட்டுட்டு வருவோம். அப்புறம் அதுவும் இங்கே வரும். ஆனால் எந்த நாள் பார்த்தாலும் இங்கே வராது.
என்னப்பா கதைக்கிறீர்கள்? விஷக்கதை ஆராய்ச்சி கொண்டு தான் எந்த நாளும் இருப்பீ.
இல்லை அடியே, நான் உண்மையை தாண்டி சொல்கிறேன். இந்த கோஸ்கோவில் மட்டும்தான். நான் இங்கே எத்தனை கோஸ்கோவெல்லாம் போயிருக்கிறேன். இங்கே எல்லா இடத்துலையும் கனடாவில் கோ கோஸ்கோவில் இருக்குது, போயிருக்கிறேன். அங்கே வண்டில் நிரம்பி வழியும். ஆனால் இந்த மகவன் போட்டிந்த வினியில் இருக்கிற கோஸ்கோவில் மட்டும் எல்லாருமே இப்போ கேட்குற எல்லாருமே சிந்திச்சு பாருங்கோ, வண்டில் கிடவாது. அங்கே போய் இழுத்து கொண்டு தான் நாங்கள் வருவோம். அங்கே கணக்கு கிடக்கும், ஒவ்வொரு தரம் வண்டில் இழுத்து கொண்டு போய் வா இதை பா நாங்கள் சாப்பாடு வாங்கணும். அது ஏனென்று தான் எனக்கு தெரியலை. நாங்கள் பாக்கைகளை விட்டுட்டு அந்த வெயிலுக்களாலேயோ இல்லை சினோக்களால் இழுத்து நாங்கள் விழுந்தால் அது எங்கட பொறுப்பாலே போயிடும். அதுக்கு என்னப்பா கதைக்கிறீர்கள்? இழுத்து கொண்டு அதுக்கு இதுக்கட்டு. அடியே, வண்டியில கொண்டு வந்து விட வேண்டியவே அவைன்ற வேலை தானே, அதுக்கு தானே ஆட்களுக்கு சம்பளத்தை கொடுத்து வச்சிருக்கிறீங்க. இதில் இப்போ யாரில் போல சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. வேலை செய்கிற வேலை பிள்ளையா, இல்லை மேனேஜ்மெண்ட்ல பிள்ளையா, இல்லை வண்டியில் பிள்ளையாட்டு எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சா சொல்லுங்கோ பிள்ளைகள். மீண்டும் அடுத்த உண்மைகளில் சந்திப்போம். இது ஆர்ஜிஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil காற்று.